أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في محكم التنزيل: النبي أولى بالمؤمنين من أنفسهم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيع يوم القيامة. الله يا أحد. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபியீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கிக் கொண்டிருக்கக்கூடிய துன்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மை நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்து அருள்வானாக. வாழும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து அதன் அடிப்படையிலேயே வாழ்ந்து அதை சொல்லிய வர்ணிக்கின்ற பாக்கியத்தினையும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத்து செய்கின்ற பாக்கியத்தினை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது இந்தியாவிலிருந்து கடந்த ஒரு பதினைந்து வருடங்களில் ஒரு மூன்று வார்த்தைகள் உலக அளவில் பிரபலியம் அடைந்திருக்கிறது, ட்ரெண்டாயிருக்கிறது. இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மூன்று வார்த்தைகள் மட்டும் எல்லா மீடியாக்களும் எல்லா மனிதர்களும் அந்த வார்த்தைகளை மொழிந்திருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேசு பொருளாக அது மாறியிருக்கிறது. கடைக்கோடி கிராமங்கள் வரை அந்த வார்த்தைகள் சென்றிருக்கின்றன. ஒரு மூன்று வார்த்தைகள் இந்தியாவில்.
இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் ஆஸ்கார் விருது வாங்க மேடையில ஏறி மைக்க வாங்கினதுமே அவர் சொன்ன முதல் வார்த்தை எல்லா புகழும் இறைவனுக்கே. அந்த தமிழ் வார்த்தை அமெரிக்காவில போய் ஆங்கிலேயர்கள் மற்றும் பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியில எல்லா புகழும் இறைவனுக்கே, அல்ஹம்துலில்லாஹ், சூரத்துல் ஃபாத்திஹால் வரக்கூடிய முதல் வாசகம் அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஒரு வார்த்தையை சொன்னதுமே உலகமே அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்றுச்சு. என்னமோ ஒண்ணு சொல்றாரேன்னு, நம்ம ஊர்காரங்களுக்கு தமிழ்ல பேசிட்டாரேன்னு, இந்தியர்களுக்கு இந்திய மொழிகள்ல ஒரு மொழியில அவர் பேசிட்டாரே ஆஸ்கார் மேடையில என்று ஒரு பெரும் அளவில் பேசப்பட்டது. ஒன்று நான்கு வருடங்களுக்கு முன்னதாக நமது கர்நாடகத்துல ஒரு பள்ளிக்கூடத்தில் ஹிஜாப் அணிந்து வரக்கூடாது, பெண்கள் புர்கா அணிந்து வரக்கூடாது என்கிற ஒரு சர்ச்சை மிகப்பெரிய அளவில் எழுந்து அது ஒரு பிரச்சனையாக மாறி வந்த சமயத்தில் ஒரு பெண்ணை சில சங்கிகள் கூட்டம் சுற்றி கொண்டது. அப்ப அந்த சங்கிகள் எல்லாம் அவர்கள் ஒரு வகையான கோஷங்களை எழுப்பினார்கள். அந்த பெண் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று ஒரு கோஷம் எழுப்பினார். அவ்வளவுதான். அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ள உலக அளவுக்கு அந்த ட்ரெண்ட் போய் சேர்ந்துருச்சு. அல்லாஹு அக்பர் என்கிற அந்த கோஷம் உலக அளவுல போய் சேர்ந்துருச்சு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் முதல்ல, ரெண்டாவது அல்லாஹு அக்பர். இப்ப கடந்த செப்டம்பர் மாதத்துல இந்தியா முழுவதும் இன்னொரு வார்த்தை இப்பொழுது ட்ரெண்டாகி கொண்டிருக்கிறது. I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் முகமது நபி அவர்களை நேசிக்கிறேன் என்கிற இந்த வார்த்தை இந்தியா மட்டுமல்ல, உலக அளவுல இந்த வார்த்தை போய் கொண்டே இருக்கிறது. இன்று பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம், அடிப்படை காரணம்னா, ஊபியில் கான்பூர்னு ஒரு மாவட்டம், அதுல ராவத்பூர் என்று ஒரு கிராமம், அதுல சையது நகர் என்று ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏரியா, அதுல ஜாஃபர் வாலி காலி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முஸ்லிம்கள் மட்டுமே வாழக்கூடிய ஒரு சந்து. போன மாசம் நாலாம் தேதி மீலாது விழா அந்த சந்துல, ஜாஃபர் வாலி சந்துல மீலாது விழா கொண்டாடுறாங்க. அந்த முஸ்லிம்கள் எல்லாம் அந்த ஒரே தெருவில் இருக்கிறதுனால அந்த தெருவினுடைய நுழைவாயில்ல I love Muhammad என்று அழகு மின்சார விளக்குகளால் அலங்கரித்து வைத்திருக்கிறார். இந்த வார்த்தை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியது. இந்த வார்த்தையை நீங்க அகற்றணும். அப்ப அந்த ஊர் ஜனங்க சொல்றாங்க, சென்ற வருடம் இதே வார்த்தைய பேனராக அடித்து அதே போல துணிகள்ல எழுதி நாங்க ஊர்வலமாக போனோம். அப்பெல்லாம் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, கருத்து தெரிவிக்கல. இப்ப என்ன, எங்க தெருவினுடைய வாசல்ல தானே அங்க எழுதி ஒட்டி இருக்கிறோம், பக்கத்திலேயே பள்ளி வாசல் வேற. பள்ளி வாசலுடைய சுவற்றுல தெருவினுடைய வாசல்ல நாங்க மட்டுமே வசிக்கக்கூடிய ஒரு தெருவுல நாங்க எழுதி வைத்திருக்கிறோம், உங்களுக்கு என்ன, வைக்க கூடாது. I love Muhammad என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அந்த வார்த்தை அவங்களை என்னமோ பண்ணுது. நான் முகமது நபியை நேசிக்கிறேன் என்று ஒரு அட்ராக்ஷனான அந்த வார்த்தை அவர்களை என்னமோ செய்து விட்டது. அவர்கள் எடுத்தே ஆக வேண்டும் என்று காவல்துறை வசம் கம்ப்ளைண்ட் பண்ணி உடனே காவல்துறையினர் வந்து விட்டார். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா பேச்சுவார்த்தை, நாலாம் தேதி நைட்டு ஃபுல்லா பேச்சுவார்த்தை. அன்னைக்கு நைட்டு, அன்னைக்கு மறுநாள் பகல்ல அவர்கள் ஊர்வலமாக போகிறார்கள். அந்த ஊர்வலத்துல I love Muhammad என்ற பதாகைகளை ஏற்றி ஏந்தி செல்கிறார்கள். அதையும் எடுத்து செல்லக்கூடாது என்று போலீஸ் பறித்து விட்டது. அவ்வளவுதான் இந்த செய்தி. ஒரு சந்துல, யூபியில கான்பூர் மாவட்டத்துல ராவத்பூர் கிராமத்துல சையது நகர் என்கிற ஒரு பகுதியில, அதுல ஜாஃபர் வாலி காலி என்கிற ஒரு சந்துல நடந்த அந்த செய்தி ஆறாம் தேதி அன்னைக்கு உலகம் முழுவதும் போய் சேர்ந்துருச்சு. I love Muhammad என்ற பதாகையை ஏந்தி முஸ்லிம்கள் பேரணி செல்வதை தடுத்து விட்டது காவல் நிலையம், காவலர்கள் தடுத்து விட்டார்கள் என்கிற தகவல் போய் சேர்ந்து அது உலகம் முழுவதும் ட்ரெண்ட் ஆகிவிட்டது. கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா, ஆறாம் தேதி அன்னைக்கு ஒரு இருபத்தி நாலு பேரை காவல்துறையினர் கைது பண்ணாங்க சும்மா. ஒன்பதாம் தேதி அன்னைக்கு உண்மையிலுமே காவல்துறையினர் ஒரு முப்பத்தி நாலு பேர் மேல எஃப் ஐ ஆர் பதிவு செய்தார்கள். அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதி அத அவர்கள் எஃப் ஐ ஆர் பதிவு பண்ண பிறகு பதினஞ்சாம் தேதி உவைசி என்கிற ஒரு கட்சி தலைவர், முஸ்லீம், தெலுங்கானாவில இருந்து அவர் ஒரு ட்வீட் போடுறாங்க. நான் என் மதத்தினுடைய தலைவர் I love Muhammad என்று சொல்லக்கூடாதா? நீங்கள் வேண்டுமானால் சொல்லுங்கள், I love Mahadev, I love Pillaiyar, என்ன வேணுமா சொல்லிக்கிங்க, நான் அதை தடுக்க மாட்டேன். நான் என்னுடைய மத தலைவர் சொல்வதை சொல்லக்கூடாது என்று தடுப்பதற்கு நீங்கள் யார் என்று ஒரு ட்வீட் பதினஞ்சாம் தேதி போடுறார். இந்த ட்வீட் போட்ட உடனே பதினாறு பதினேழாம் தேதிகள்ல அந்த மாநிலத்தின் முதல்வர் ஆதித்யநாத் இது சட்டப்படி செய்யக்கூடாது. ராமநவமி வருகிறது, அந்த ராமநவமியில முஸ்லிம்கள் திட்டமிட்டு பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதற்காக, கலவரங்களை உண்டு பண்ணுவதற்காகவே இந்த I love Muhammad என்கிற இந்த வார்த்தையை பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள் என்று அவர் ஒரு ட்வீட் போட்டார். இந்த ரெண்டு பேரும் ட்வீட் போட்ட பிறகு உலகம் முழுவதும் போய் சேர்ந்துருச்சு, கடைக்கோடி கிராமங்கள் வரை. இது வந்து தெரியாம தான் இருந்துச்சு அந்த செய்தி. இப்ப எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்து விட்டது. அதற்கு பிறகு இருபத்தி ஆறாம் தேதி யூபியில பரேலி என்ற ஒரு மாவட்டத்தில் இத்திஹாத் மில்லத் கவுன்சில் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் மௌலவி தௌகீர் ரஸா கான் என்பவர் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார். இந்த பள்ளிவாசல்ல ஜும்மா தொழுகைக்கு பிறகு பக்கத்திலேயே ஆர்ப்பாட்டம் நடக்கும், எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. காவல்துறை அதற்கு அனுமதி கொடுக்கல. இப்ப முஸ்லிம்கள் ஜும்மா தொழுகையை தொழுதுட்டு இருபத்தி ஆறாம் தேதி ஜும்மா தொழுகையை தொழுது முடிச்சிட்டு பள்ளிவாசலுக்குள்ளேயே I love Muhammad என்கிற பதாகைகளை ஏந்தி கொண்டு நிற்கிறார்கள். இப்ப காவல்துறை நீ நில்லு, ஆனா I love Muhammad என்கிற இந்த பதாகையை மட்டும் ஏந்திக்கிட்டு நிக்காத, ஏன்னா எல்லா மீடியாவும் வந்துருச்சு, எல்லாரும் பாக்குறாங்க, இதை மட்டும் ஏந்தி நிற்காத என்று வன்மையாக கண்டிக்கிறது. ஆனா முஸ்லிம் இளைஞர்கள், முஸ்லிம்கள் அதை மட்டுமே ஏந்தி நிற்கிறார். பள்ளிவாசலுக்குள்ள நம்ம இடத்துக்குள்ள நாம எந்த பதாகையை ஏந்தி நின்றால் அவர்களுக்கு என்ன இந்த பிரச்சனை? அவர்கள் இந்த பதாகைகளை புடுங்க வரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வெளியே வருகிறார்கள். வெளியே வந்து அந்த பதாகைகளை ஏந்தி கொண்டு நிற்கிறார்கள். அங்க கொஞ்சம் பேர் அங்க கொஞ்சம் பேரா நிக்கிறத பார்த்தோம்னா போலீஸ் தடியடி நடத்துகிறது. போலீஸ் பிறகு துப்பாக்கி சூடு நடத்துகிறது. மிகப்பெரிய அளவில் அது கலவரமாக மாறி அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு ஏழு பேரை ஸ்பாட்ல பதினாலு நாள் ரிமாண்ட் வைக்கிறாங்க. அதுல அந்த இத்திஹாதினுடைய தலைவர் தௌகீர் ரஸா கான் மௌலவி அவர்களும் கைது செய்யப்படுகிறார். இதுவரையில நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு சின்ன பிரச்சனை, யாரும் எதுவும் பிரச்சனை பண்ணல. அவங்களுடைய இடத்துக்குள்ள அவங்களுடைய பள்ளிவாசலுக்குள்ள I love Muhammad என்கிற வார்த்தையை பதாகையை ஏந்தி நிற்பது அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அதே போல இந்த போன மாசத்தினுடைய கடைசியில வாரணாசியில ஜெகத் குரு சங்கராச்சாரியார் நரேந்திரநாதா என்கிற ஒரு சாமியார் I love Mahadev என்கிற ஒரு வாசகத்தை மையமாக வைத்து அவர் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்கிறார், ஊர்வலம் போகிறார். I love முகமதுக்கு எதிராக I love Mahadev என்கிற ஒரு ஆர்ப்பாட்டத்தை அவர் நடத்துறார். அதே போல மற்றொரு பக்கம் பாத்தீங்கன்னா சென்ற மாசம் ஒன்பதாம் தேதி ஆறாம் தேதி நாலாம் தேதி தான் இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சது. சென்ற மாசம் ஒன்பதாம் தேதி மும்பையில குர்லா எல்பிஎஸ் மார்க் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல ஒரு ஜெயில இருந்து வெளியே வந்த ஒரு ரவுடி, அவன் வெளியே வந்துட்டான் என்பதை ஆர்ப்பாட்டமாக ரவுடிகள் எல்லாம் ஆயுதங்களை வைத்துக் கொண்டு தெருவுல மெயினான இடத்துல கொண்டாடிட்டு இருக்கிறான். பெரிய பெரிய ஆயுதங்களை வச்சுக்கிட்டு, பீர் பாட்டில வச்சுக்கிட்டு ஒரு இருபது முப்பது பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு ரோட்டை மறைச்சிக்கிட்டு இப்படி சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்ப அவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியத்தை தடுப்பதற்காக வேண்டி காவல்துறை அங்க வந்து நின்று அவர்களை எல்லாம் பிடிச்சு கைது செய்து அடிச்சு தெருவுல ரோட்டுல அம்மனமாகவும் ஜட்டியோடும் அவர்களை இழுத்து செல்கிறார் ரவுடி பயனுள்ள. இத ஒரு சங்கி பையன் ஒரு வீடியோ எடுத்து அதை வெளியில எப்படி பரப்புறான்னா, மும்பையில் முஸ்லிம்கள் I love முஹம் I love Muhammad என்கிற வார்த்தையை கட்டாயமாக ஒவ்வொரு வாகனத்தையும் நிறுத்தி அதில் ஒட்டி அனுப்புகிறார்கள், சொல்ல சொல்லி மிரட்டுகிறார்கள், அதற்காக வேண்டி போலீஸ் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை இதுதான் அப்படின்னு இந்த ஜட்டியோட போகக்கூடிய காட்சியை போட்டு சங்கி பரப்புறான். இது என்ன நடக்குதுன்னே தெரியல நாட்டுக்குள்ள. எதுக்காக பொதுவாகவே நமக்கு ஊடகங்கள்ல வரக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் எதுக்கு வருது, ஏன் வருது நமக்கும் தெரியாது. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ளவும் விரும்புவதில்லை. அந்த செய்தியை பார்த்த உடனே அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு மாப்பிள்ளைக்கு ஒண்ணு அனுப்பு, மச்சானுக்கு ஒண்ணு அனுப்பு, பெரிய தாக்கு ஒண்ணு அனுப்பு அனுப்பு. ஆனா அந்த செய்தி வந்து என்ன, பொய்யான செய்தி. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படி உலக அளவில் இன்று மூன்றாவதாக I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற இந்த வார்த்தை மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறிக்கிறது மாறியிருக்கிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் தூங்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறார். தூங்கவே விடுறதில்லை ஒரு வேலையும். ஆயிரத்தி ஐநூறு வருஷமா எல்லாருடைய உள்ளங்களிலும் என்னவோ ஒரு நெருடலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. அவர்களால் அந்த வார்த்தையை ஜீரணிக்கவே முடியல. எங்கேயோ ஒரு பாலைவனத்தில், ஏதோ ஒரு குக்கிராமத்தில் ஒரு மனிதர், தனிப்பட்ட ஒரு மனிதர் செய்த அந்த செயல் இன்று உலக அளவில் இவ்வளவு பெரிய அளவில் விருட்சமாக மாறி, பெரிய ஆலமரமாக மாறி, இவ்வளவு பெரிய கிளைகளை விட்டு மக்கள் படர்ந்திருக்கிறார்களே என்ற ஒரு ஆவேசம், ஒரு கோபம், ஒரு பொறாமை அவருடைய உள்ளத்தில் நீங்காமல் இடம்பெற்றிருக்கிறது. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, பெரியார் வந்து இந்த மண்ணை விட்டு போய் இன்னைக்கு நூறு வருஷங்களுக்கு மேல ஆனாலும் கூட அவர் இந்த சங்கிகளை தூங்க விட மாட்டேங்கிறார், அவருடைய கருத்து இந்த காலகட்டத்துக்கு தேவை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இல்ல, ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைகள், அவருடைய வாழ்வியல் உலகத்தையே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, ஆட்டி கொண்டிருக்கிறது. அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான செயலுக்கு சொந்தக்காரர் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்னத் அஹ்மதுல ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுஹைப் அர்-ரூமி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுல மக்காவுல இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டாங்க. இப்ப இந்த சுஹைப் அர்-ரூமி ரலியல்லாஹு தஆலா அவங்க தனியாக மக்காவிலிருந்து புறப்பட்டு மதீனாவுக்கு வராங்க. ஒட்ட குதிரை மேல ஏறி வராங்க. வருகிற வழியில் சில குறைஷி மனிதர்கள் பார்த்து விட்டார். அவர்கள் என்ன செய்யறாங்க, இந்த சுஹைப் தனியாக போ போகிறார், இவர்கிட்ட நிறைய பணம் காசு இருக்குது, நிறைய செல்வ செல்வாக்கு இருக்குது, எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொண்டு போகிறார், இதை நம்ம பறிக்க வேண்டும் என்று சொல்லி சில குறைஷி இளைஞர்கள் எல்லாம் பின்னால தொடர்ந்து வராங்க. அவங்க சில குதிரையில ஏறி வராங்க. அப்ப இந்த சுஹைப் அர்-ரூமி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் துரத்தி கொண்டே வரும் பொழுது இனியும் எங்கும் இவர்களிடமிருந்து தப்ப முடியாது என்று சொல்லி பக்கத்துல இருந்த மலை உச்சிக்கு ஏறிட்டார். குதிரையை கீழே விட்டுட்டு இவர் மேலே ஏறிட்டார். அவங்க குறைஷிகள் எல்லாம் இளைஞர்கள் எல்லாம் கீழே வந்துட்டாங்க, மலையடி வாரத்துக்கு வந்துட்டாங்க. பெரிய மலை இல்ல, சின்ன மலை. இப்ப மேல நின்று கொண்டு அது சுஹைப் சொல்லுகிறார், என்னுடைய முதுகுல நூற்றுக்கணக்கான அம்புகள் இருக்கின்றன, அம்பு கூட்டுல நூற்றுக்கணக்கான அம்புகள் இருக்கின்றன. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், நான் மிகவும் சரியாக குறிப்பார்த்து எறிவேன். அம்பு எய்வதில் என்னை மிஞ்சிய ஒரு வீரன் மக்காவில் கிடையாது என்று உங்களுக்கு தெரியும். நான் என்னுடைய அம்பு கூட்டில் இருக்கக்கூடிய கடைசி அம்பு தெரிகிற வரை நான் உங்களை எறிவேன். என்னுடைய அம்புகள் காலியான பிறகு என்னிடத்தில் வாள் இருக்கிறது, வாளை கொண்டு நான் உங்களோடு சண்டையிடுவேன். கண்டிப்பா சத்தியமா நான் சொல்றேன், அல்லாஹ் மேல ஆணையா சொல்கிறேன், இந்த சண்டையில் பாதி பேரோ அல்லது நீங்கள் அனைவருமோ இறந்து போய் விடுவீர்கள். என்னமோ நடக்கும். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தர, உங்களுக்கு ஒரு சான்ஸ் தர, என்னன்னா என்னை நீங்கள் விட்டு விடுங்கள். என்னுடைய பணம் எங்க இருக்குது, என்னுடைய ஆடைகள் எங்க இருக்குது, என்னுடைய சொத்து பத்துகள்லாம் எங்க இருக்குதுங்கிறத நான் சொல்லிடுறேன், நீங்க அதை போய் எடுத்துக்கோங்க. இல்ல என்னோடதான் சண்டை போடணும்னா சண்டை போடுவாங்க, நான் ரெடியா இருக்கிறேன் என்று ஹசரத் சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அவங்க மலையின் உச்சியில இருந்து கொண்டு சொன்னதுமே அந்த இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து முடிவு செய்து விட்டார்கள். இல்ல இல்ல, அவங்க கூட சண்டை போடுறதுக்குலாம் வரல, உன் சொத்து எங்க இருக்குன்னு சொல்லு, உன்னுடைய ஆடைகள் எங்க இருக்குன்னு சொல்லு, உன்னுடைய பணம் காசு எங்க இருக்குன்னு சொல்லு, நான் எடுத்துக்கிறேன். சுஹைப் ரலியல்லாஹு சொல்லிட்டாங்க, ஏன்னா ஊருக்குள்ள போங்க, என் வீட்டுக்கு ஏத்தாப்புல இப்படி ஒரு மரம் நிக்குது, மரத்துக்கு கிழக்கால பக்கத்துல எல்லாத்தையும் நோண்டி வச்சிருக்கிற, எல்லாத்தையும் அள்ளிக்கணும்.
அவ்வளவுதான், எல்லா பையங்களும் விட்டுட்டு போயிட்டாங்க. அங்க போய் அவங்க நோண்டுறாங்க. சொன்ன இடத்துல குழியில நோண்டிட்டு இருக்கிறாங்க. நோண்டி பார்க்கும்போது நாலஞ்சு பேர் தான் நோண்டி பார்க்கறான். அதுல ஒருத்தர் சொல்றான், என்னடா அவரே மரண பீதியில இருந்தார், மரண பயத்துல இருந்தார், நம்மள பார்த்து அச்சத்தோடு மேல நின்னார். அவர் கடைசியா சொன்ன ஒரு வார்த்தை, இந்த இடத்துல பணம் புதைச்சி வச்சிருக்கிற, தீனா திருங்களை புதைச்சி வச்சிருக்கேன்னு சொல்லி நம்ம அதை கேட்டுக்கிட்டு நம்பி வந்து நம்ம இங்க நோண்டிட்டு இருக்கிறோமே, நம்மள ஒரு பெரிய முட்டாள் எவனா இருக்கிறானா அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்ப அதுல ஒருத்தன் சொல்றான், வல்லாஹி லா யக்திபு அஸ்ஹாபு முஹம்மத், முகம்மதுடைய தோழர்கள் சத்தியமா சொல்றேன், முகம்மதுடைய தோழர்கள் யாருமே பொய் பேச மாட்டாங்க. இவனோ காஃபிர் தான், ஆனா ரசூலுல்லாஹையும் ரசூலுல்லாஹுடைய தோழர்களையும் அவர்கள் எப்படி விளக்கி வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். அப்புறம் நோன்றானோ அதுல தீனார்களும் தீனார்கள் மிருகங்களும் புதைத்து வைத்திருந்த அந்த சட்டி வெளியே வந்தது. அவர் துணி அவருடைய துணிமணிகள் புது புதுதாக வைத்திருந்தார், அவைகளையும் ஒரு சட்டிக்குள்ள போட்டு மூடி வச்சிருந்தாரு. எல்லாமே அவர்கள் எடுத்துக்கொண்டதாக ஹதீஸ்ல வந்து முஸ்லிம் அகமது அப்படி ஒரு ஹதீஸ் வருது. இந்த சுஹைப் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக்காவுக்கு இருந்து புறப்பட்டு மதீனாவுக்கு போயிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து நடந்த விபரத்தை சொன்னதுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சந்தோஷப்பட்டு, ரிப்ஹன் பை அபா யஹ்யா, நீங்க ஒரு லாபகரமான வியாபாரத்தை பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, என்ன உயிரோட விட்டுரு பணம் தரல, ஓகே டீல் அப்படின்ட்டாங்க. ஒரு லாபகரமான வியாபாரத்தை பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, லாபகரமான வியாபாரத்தை செய்து விட்டு வந்திருக்கிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு முறை சொன்னார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, யார சொல்லலாம், அவனுங்களுக்கு அவனோ மார்க்கம் தான் முக்கியமானது, அதுதான் முதன்மையானது, அதுதான் போற்றப்பட வேண்டியது, அதுதான் உயர்த்தப்பட வேண்டியது என்று சொன்னால் அவர்கள் என்ன செஞ்சிருக்கணும்? முறைப்படி என்ன கொள்ளதான் அவங்க முன் வந்திருக்கணும். நான் பணம் தரேன்னு சொன்ன உடனே அவன் மார்க்கெல்லாம் பின்னால போயிடுச்சு, அவனுடைய மதம்லாம் பின்னால போயிடுச்சு. பணத்துக்கு ஆசைப்பட்டு என்ன செஞ்சுட்டான், என்ன உயிரோடு விட்டுட்டான். அவன் எப்படியாப்பட்ட கேட்டுக்கிட்டவனா இருந்தான். பணத்துக்காக தான் என்ன அவன் பின்தொடர்ந்து இருக்கிறான். மார்க்கத்துக்காக என்னுடைய மார்க்கத்தை அழிக்க வேண்டும், என்னை அழிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் வரவில்லை. யார சொல்லலாம் என்பது போன்று அந்த சுஹைப் அர்-ரூமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதற்கு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி சொன்னார்கள், அருமையா ஒரு லாபகரமான ஒரு வியாபாரத்தை செய்துவிட்டு வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னதாக ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு இந்த நிகழ்ச்சியை திருக்குர்ஆன்ல ஒரு மாதிரி சொல்றான். வ மினன்னாசி மை யஷ்ரி நஃப்ஸஹு இப்திகா மர்லாத்தில்லா, அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெறுவதற்காக வேண்டி சில மனிதர்கள் தன்னையே விற்று கொண்டார்கள். தன்னுடைய பணம் காசு தன்னை கொடுக்குறாங்க, என்னை விட்டுட்டீங்கன்னா நான் பணம் தரேன். ரெண்டு எது டீலா இருக்குது, உனக்கு பணம் வேணுமா நான் வேணுமா, நீ வேணா எனக்கு பணம் தான் வேணும் என்று அவர்கள் போய்விட்டார்கள் இல்லையா? அப்போ விற்கப்படக்கூடிய பொருள் எது? இவர் சுஹைப் அர்-ரூமி ரலியல்லாஹு அன்ஹு. இவரை இவரை விட்டுட்டு அவர்கள் பணம் எடுத்துக் கொண்டார்கள். அதைதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னையே சில மனிதர்கள் விட்டு விடுகிறார்கள் என்று சொல்லி பெருமைப்படுத்துகிறார். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு பெரிய ஒரு பேரன்பு அன்பு இருந்திருந்தால் அந்த சஹாபி தன்னுடைய சொத்து பத்துகளை எல்லாத்தையும் விட்டுட்டு இஸ்லாத்துக்காக வேண்டி இங்க வந்திருப்பார். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு மரண படுக்கையில படுத்து கிடக்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு கண் விழிக்கிறார். அப்படியே மருண்டு போய் சில பேரை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை மூடிக்கிறார். அப்படியாக இருக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு தடவை கண்ணை விழிச்சு அப்படிங்கிறார், ஒரு பெருமூச்சு விடுகிறார். இந்த காட்சியை பார்த்த அவருடைய மனைவி, என்ன எனக்கு வந்த கை சேதமே, என் வீட்டுக்காரருக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அந்த அம்மா புலம்புறார். இப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஓ அக்ரபா, எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியே, கதன் அல்கல் அஹப்பத முஹம்மது ஹஸ்பா, நாளைக்கு நானும் முஹம்மதையும் அவருடைய தோழர்களையும் நான் சந்திப்பேனே, என்ன எனக்கு ஏற்பட்ட ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறார். மனைவி என்ன சொல்றாங்க, கணவர் இறந்து போயிட போறாரோ, கணவர் இறந்து போய் விடுவாரோ என்று வருத்தப்படுகிறார். இறந்து போய் கொண்டிருக்கக்கூடிய பிலால் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க, நான் நாளைக்கு ரசூலுல்லாஹ் சந்திக்க போறேன், என்னுடைய தோழர்களை எல்லாம் நான் போய் சந்திக்க போறேன் என்று அவர் பெருமைப்படுகிறார், சந்தோஷப்படுகிறார். ஒரு மரண தருவாயில ஒரு மனுஷன் தன்னுடைய தாயை போய் சந்திக்கிறான். எல்லாருக்குமே நம்முடைய தாய் தாப்பா முன்னாடி போயிருப்பாங்க, தாத்தா பாட்டிக்கு முன்னால போயிருப்பாங்க, அண்ணன் மாரும் அக்கா மாரும் முன்னால போயிருப்பாங்க. இறந்து போற சந்தர்ப்பத்தை தன்னுடைய குடும்பத்தில் இறந்து போனவர்களை நான் சந்திக்க போகிறேன் என்று சொல்லி யாராவது சந்தோஷப்பட்டிருக்காங்களா? நம்ம குடும்பங்கள்ல நம்ம யாரையாவது பார்த்துருக்கிறோமா? அப்படி ஒரு ஆள் பார்த்ததே இல்லையே. இன்னொரு பத்து வருஷம் இருந்தா பரவாயில்ல தான் நம்ம ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு அஞ்சு வருஷம் என் பேரனுக்கு கல்யாணம் பண்ணி பார்த்துருவானே, இன்னொரு ரெண்டு வருஷம் அந்த ஃபேக்டரி ஓபன் பண்ண பிறகு நான் போயிடுவேனே, அப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நான் முஹம்மதை சந்திக்க போகிறேன், அவருடைய தோழர்களை சந்திக்க போகிறேன், எனக்கு அந்த தருணம் இப்பொழுதுதான் கிடைத்திருக்கிறது என்று மரண தருவாயில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்திருக்கிறார்கள், அவர்களை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நேசத்தை நாம் என்னவென்று சொல்வோம். சுபைப்னு சொல்லி ஒரு ஒரு சஹாபி பத்ர்ல ஒருத்தரை கொலை பண்ணிட்டார். அப்ப அந்த கொலை செய்த பேருல் ஹாரிஸ் இப்னு ஆமிர் என்கிற குடும்பத்தினர் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அவங்கள யதார்த்தமா ஒரு சூழ்ச்சி செய்து கைது செய்து மக்காவிற்கு இழுத்து சென்று விட்டார். மக்காவில் அவர் கைது செய்யப்பட்டு இருக்கிறார். அவரை தூக்குல ஏத்துறதுக்காக வேண்டி கழுமரத்துல ஏத்தி நிப்பாட்டிட்டாங்க. தன்னுடைய தந்தையை பத்ரி யுத்தத்துல கொலை செஞ்சதுக்காக சூழ்ச்சி செய்து இவரை பிடிச்சி கொண்டு போய் அங்க வச்சிருந்து திரும்ப இப்ப இவரை கொலை பண்றதுக்கு தயாராகிறார். என் தந்தையை நீ கொலை பண்ணல, நான் உன்னை கொலை பண்றேன்னு சொல்லி அந்த குடும்பத்தினர்கள் கொலை பண்ண தயாரா இருக்கிறாங்க. கொலை செய்யப்படக்கூடிய அந்த சஹாபி ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அவங்க சிலுவையில அறையப்படுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அவங்க கேக்குறாங்க, எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அவகாசம் கொடு, ஒரு ரெண்டு ரக்காத்து நான் தொழுதார். சுருக்கமாக என்னோட ரக்காத்துகள் தொழுதார். தொழுது முடிச்ச உடனே ஆஹ் இப்ப நீங்க என்ன வேணுமா செஞ்சுக்கலாம். கழுவில் ஏற்றப்பட்டு ஆணி அறையப்படுவதற்கு தயாராக இருந்த அந்த சந்தர்ப்பத்துல அங்க இருந்த எதிரிகள்ல ஒருத்தர் கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? உஹிப்பு அன் யகூன முஹம்மது மகானக வந்த ஜாலிசுன் ஃபீ பைத்திக, கொலை செய்யப்படக்கூடிய உன்னுடைய இடத்தில் முஹம்மது நபி இருப்பதை நீ விரும்புகிறாயா? நீ உன் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறத விரும்புறியா அப்படின்னு கேட்கிறார். அதாவது என்ன விரும்புறாங்க? முகமது நபி கொலை செய்யப்படணும், நீ வீட்டுல உட்கார்ந்து இருக்கணும், இதை நீ விரும்புறியா என்று கேட்டார். அவர் சொன்னாரு, லாவல்லா மஹபு ஐ யஷாக முஹம்மது ஷௌகா வன ஜாலிசின் ஃபி பைத்தி, நான் என் வீட்டில் அமர்ந்திருக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு முள் தைப்பதை கூட நான் விரும்ப மாட்டேன். மீண்டும் அவர்கள் சொல்லுகிறார், ரசூலுல்லாஹ் கொஞ்சம் திட்டு உன்னை நான் உயிரோட விட்டுறேன், ரசூலுல்லாஹ திட்டு நான் உயிரோட விட்டுறேன். இல்ல ரசூலுல்லாஹ் இந்த இடத்தில் இருக்க வேண்டும், நீ கொலை செய்யப்படுகிற இடத்தில் இருக்க வேண்டும் என்று நீ சொல், நான் விட்டுறேன். ரெண்டையுமே சொல்ல மாட்டேன். அதை சொல்லாமலேயே அவர் இறந்து போய்விட்டார். அப்ப அந்த மரண தருவாயில கூட அந்த சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை எப்படி நேசிச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் இன்னைக்கு ஒரு நேசிப்பின் வெளிப்பாடுதான் I love Muhammad என்று சொல்வது. அந்த சஹாபாக்களுக்கு நிகரான ஒரு வார்த்தை தான். இன்னைக்கு ஆயிரத்தி முன்னூத்தி சொன்ன பேர் இன்னைக்கு ஜெயில இருக்கிறார். I love Muhammad என்று சொன்னதுக்காக வேண்டி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னதுக்காக வேண்டி இன்னைக்கு ஆயிரத்தி சொச்ச பேர் இன்னைக்கு ஜெயில இருக்காங்கன்னாக்க, இன்னைக்கு முஹப்பத் என்பது வேறு வடிவில் மாறி வந்திருக்கிறது. அன்னைக்கு சஹாபாக்கள் ஒரு வடிவில் அதை செஞ்சாங்க, வெளிப்படுத்துறாங்க. இன்னைக்கு நம்ம நம்முடைய தோழர்கள், சககாலத்து தோழர்கள் அதை வேறு ஒரு வடிவத்தில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் இன்னைக்கு அநியாயமான முறையில பொய் வழக்குகள் புனையப்பட்டு சிறையில் இருக்கிறார்கள் முஸ்லிம்கள். முஸ்லிம் என்பதற்காக வேண்டிய எத்தனை முஸ்லிம்களுடைய வீடுகள், கடைகள், மண்டபங்கள் புல்டோசர்களை விட்டு இந்த ஆதித்யநாத் இடித்திருக்கிறார். காட்சிகளை பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். இப்ப நவீன முஹப்பத்துகள் இதெல்லாம் பெருமானார்கள் மீது இருக்கக்கூடிய முஹப்பத்தின் வெளிப்பாடுதான் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுவதும், அதே போல ஆஸ்கார் மேடையில எல்லா புகழும் இறைவனுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதும், இந்த அல்ஹம் I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்வதெல்லாம் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இருக்கக்கூடிய ஒரு நவீன முஹப்பத்தை, பாசத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகம் அதிகமாக நேச நேசிக்கக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.